நமக. இந்த பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படிங்கிற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சித்திரை. சித்திரை நட்சத்திரம் 2 ராசிகளில் வியாபிச்சிருக்கு. சித்திரை 1, 2 அப்படிங்கிறது கன்னி ராசிலையும், 3, 4 அப்படிங்கிறது துலா ராசிலையும் வியாபிச்சிருக்கு. வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா பூஷம், புஷ்யாமி, புஷ்யா அப்படின்னு சொல்கிறது. அப்போ 88வது பாதத்தை மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணணும். சித்திரை நட்சத்திரத்துக்கு 1ஆம் பாதத்துக்கு பூசம் 4, சித்திரை 2ஆம் பாதத்துக்கு ஆயில்யம் 1, சித்திரை 3ஆம் பாதத்துக்கு ஆயில்யம் 2, சித்திரை 4ஆம் பாதத்துக்கு ஆயில்யம் 3. 6வது ராசி 8வது ராசி அப்படிங்கும்போது 2 நட்சத்திர பாதங்கள் வந்து 2 2 இருக்கிறதுனால 2 ராசிகள் வரும். கன்னி ராசிக்கு 6வது ராசியாக கும்பமும் 8வது ராசியாக மீனமும் வரும். சாரி, 6வது ராசியாக கும்பமும் 8வது ராசியாக மேஷமும் வரும். அடுத்தது சித்திரை 2, 3 3, 4 துலா ராசியில் உள்ளவங்களுக்கு மீனம் ராசியும் ரிஷப ராசியும் வரும். ஸோ இதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க நட்சத்திரத்தை. பொருந்தும் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா ஆயில்யம், புனர்பூசம், திருவாதிரை, ஆருத்ரா, ரோகிணி, கிருத்திகை, ரேவதி, பூரட்டாதி, திருவோணம், அனுஷம், அஸ்வினி. ஸோ இப்போ உங்கள் குழந்தைங்க வந்து ஆயில்யம் வந்து பொருந்தும் நட்சத்திரத்தில் நான் கொடுத்துருப்பேன். உங்கள் குழந்தைங்க சித்திரை 3 அப்படின்னா ஆயில்யம் 2 மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு மேட்ரிமோனி தளத்தில் பேசிக்காக நீங்கள் மேட்சிங் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் குழந்தைங்களோட ஜாதகத்தை வாங்கி உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்டையோ அல்ல உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்டையோ கொடுத்து பொருத்தம் பார்ப்பது தான் நலம். வாழ்க வளமுடன்.